ஒரு பெரியவர் நடந்து போயிட்டே இருக்காரு. அவருக்கு திடீர்னு மயக்கம் வந்துடுது. அவர் என்ன பண்றாரு, சாலை ஓரமா போய் உட்கார்ந்துடுறாரு. அவருக்கு உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து அப்படியே மயங்க நிலையில உட்கார்ந்துருக்காரு. அந்த பக்கம் ஸ்கூல் போன ஒரு பையன் என்ன பண்றான், அவர் உட்கார்ந்துருக்கிறத பார்த்து அவர்கிட்ட போய் தன்னோட ஸ்கூல் பேக்கை எடுத்து அதுல இருந்து வாட்டர் பாட்டில தண்ணி திறந்து அவர் வாயில ஊத்துறான். கொஞ்ச நேரம் ஆகுது, அவருக்கு கொஞ்சம் மயக்கம் தெளிச்சிருது. அப்படி உட்கார்ந்துருக்காரு. நீங்க பிஸ்கட் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், தன்னோட ஸ்கூல் பேக்ல இருந்த பிஸ்கட் பாக்கெட்டை பிரிச்சு அவர் பெரியவர்கிட்ட கொடுக்குறான். அவரு சேர்ந்து வாங்கி சாப்பிட்றாரு. அவன் போயிடுறான். அந்த பையன் ஸ்கூலுக்கு போயிடுறான். கொஞ்ச நேரம் ஆகுது, இவருக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. இவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு எந்திரிச்சு போறாரு. அந்த பெரியவர் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல உள்ளவங்ககிட்ட சொல்றாரு, நான் இன்னைக்கு கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாரும் கேட்கறாங்க, கடவுளை பார்த்தீங்களா, எங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த மாதிரி நான் மயங்கி நிலையில உட்கார்ந்து இருந்த போது இந்த மாதிரி ஒரு பையன் எனக்கு தண்ணி பிஸ்கட்லாம் கொடுத்தான்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்றாரு. என்னை பொறுத்தவரை அவன் தான் கடவுள் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. இந்த பையன் என்ன பண்ணா, ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போறான். அவங்க அம்மா அந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, பரவாயில்லையே ஸ்நாக்ஸ் எல்லாம் நீ சாப்பிட்ருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்றான், அம்மா நான் பிஸ்கட்டு தண்ணியெல்லாம் இன்னைக்கு நான் கடவுளுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னென்ன சொல்ற, கடவுளா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்கறாங்க. ஆமாம்மா, ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது ஒரு வயதான ஒரு தாத்தா வந்து மயங்கி உட்காந்துருந்தாங்க, நான் தண்ணி பிஸ்கட்லாம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்றான். அவர் இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு கடவுளை பார்த்தாப்புல இருந்துச்சு, நான் அவருக்கு கொடுத்தேன் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்றான். கடவுள்னு தனியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட மனிதாபிமானத்துலதான் கடவுளே இருக்காரு.